ஏன் அன்பு பிள்ளையே உன்னை நோக்கி வருகின்ற அனைத்தும் என் கைகளில் இருந்துதான் உன்னிடம் வருகிறது அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கமே உன் வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படி இருக்கும் என்று தீர்மானிக்கின்றது அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலம் மட்டும்தான் அதை எழுத உனக்கு எழுதுகோளாய் நான் இருப்பேன் உன் இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும் அது உன் தவறில்லை உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றார் அதனால் முடிந்தது முடிந்துவிட்டது அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் பயணிக்காதே எதிர்காலம் என்பது நீ தீர்மானிப்பதில் இல்லை நிகழ்கால பயணத்தை நான் உனக்கு எழுதுகின்றேன் நீ பயப்படாதே உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கின்றது அதை ஒருநிலைப்படுத்தும் மலர்கள் அழகாக இருக்கும் சிலவற்றில் முள் இருக்கும் உன் வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே உன் அழகான வாழ்க்கை அதை நீ பார்த்து நட நான் உன் குழந்தையை தாங்கும் மண்ணால் அடியில் பிடித்து காத்திருப்பேன் உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன் நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்துக் கொள்ளாதே உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம் நான் இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான நேரத்தை நானே கவனித்துக் கொள்கின்றேன் உன்னை ஒருபோதும் கவலைப்பட விடமாட்டேன் யார் என்ன வேண்டுமானாலும் எனக்கு எதிராக சொல்லட்டும் என் குழந்தை என் மீது இவ்வளவு நம்பிக்கை இருக்கும் போது உன் உலகமாய் நான் இருக்கின்றேன் என்ற ஆனந்தத்தில் அது அதுபோலவே எனக்கான உலகமும் என் குழந்தையாகிய நீதான் குழந்தையே உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன் உன் நட்பு காதல் அனுராகம் விசுவாசம் முதலியவற்றை என் மேல் வைத்திரு நான் உன் கணிமையைப் போன்றவன் உன் முயற்சி இல்லாமலேயே நான் உன்னை காப்பாற்றுவேன் கலங்காதே இன்று நீ போடும் செயல்கள் அனைத்தும் நாளை உன்னை ஓய்வெடுக்க விடாமல் ஓட வைக்கும் இன்றே அனைத்தையும் செய்து முடி விதியே ஆனாலும் என்னை மீறி என் பிள்ளையைத் தொட நான் யாருக்கும் அனுமதி தரவில்லை குழந்தையே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் உங்களை பிடிக்காத நபர்கள் இவற்றை பற்றி எப்போதும் சிந்திக்காதீர்கள் மாறாக எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை நேசிக்கும் இறைவன் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி உங்களை அன்பு செய்யும் நபர்கள் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் இவற்றின் மீது கவனம் செலுத்துங்கள் உங்கள் வாழ்க்கையே மிகச் சிறப்பாக மாறுவதை நீங்கள் உணர்வீர்கள் கலங்காது உன் தன்மானம் தோற்காது உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவான் நான் உன்னை வாழ வைப்பேன் தங்கமே உன்னுடனே உன் மனதில் நான் இருக்கின்றேன் நீ வாய்த்திருந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன் நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன் நம்பிக்கையுடன் என்னாமஜபம் செய் மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உலியை தாங்காத எந்த கல்லும் சிலையாக முடியாது வலிகளும் சோதனைகளும் உன்னை செதுக்கவே வருகின்றன ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள் நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அதை நான் அறிவேன் தங்கமே என் பார்வையில் இருந்து எதுவுமே தப்ப முடியாது கவலை வேண்டாம் உன் வாழ்வு களை கட்டப் போகின்றது உன் வீட்டு கஜானா வழிந்து கொட்ட போகின்றது கவலை கொள்ளாதே உனது அற்புதமான எதிர்காலத்திற்கு இந்த சாகி பொறுப்பு நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும் நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது உன்னை எப்போதும் என் கண் பார்வையில் வைத்திருக்கின்றேன் நல்லதே நடக்கும் உன்னை தோற்க விடுவேனா அதற்காகவா நான் உன்னை தேடி வந்தேன் கவலைப்படாதே தங்கமே நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன் இது தெரியாமல் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றான் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைத்தான் வாழ்க்கை நான் இருக்கின்றேன் உனக்கு நிழலாக பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும் கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும் துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும் வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறவாதீர்கள் அவர்கள்தான் நம் உண்மையான சொந்தங்கள் குழந்தையே நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றார் உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன் என்னை வணங்க செய்தேன் உன் கர்ம வினைகள் தீர்க்க செய்வேன் விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன் நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருவேன் மகிழ்ச்சியோடு இரு விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றியும் கவலையை விடு எதை நீ தேடினாயோ அது உன்னை தேடி வரும் செய்வினை என்பது நிச்சயமான ஒன்று நீங்கள் யாருக்கு எதை செய்தாலும் அது ரெட்டிப்பாக திரும்ப கிடைக்கும் அது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி எதிர்காலத்தை குறித்து நாம் கலங்கும் போதெல்லாம் நான் நினைவில் கொள்ள வேண்டியது இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார் என்று நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் நீ விரும்பிய வாழ்க்கையை இன்றே நான் அமைத்துக் கொடுப்பேன் இனி வாழப் வாழப்போகின்றாய் தங்கமி பலனை எதிர்பார்த்து நன்மை செய்யாது உனக்கான பலன் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும் இறை நம்பிக்கையுடன் இரு துன்பமாக நீ காண்பது எதுவும் துன்பமில்லை அவைகள் உன் கண்முன்னே தெரியும் மாயைகள் அவற்றை உண்மை என்று நம்பி நீ கண்ணீர் சிந்தாதே உண்மையில் உன் வாழ்வில் இன்பம் உள்ளது அதை விரைவில் உனக்கு வெளிப்படுத்துவேன் வலிமையும் உணர்ச்சியும் சாதிப்பதை விட பொறுமையும் காலமும் அதிகமாக சாதித்துவிடும் என்னை வேறெங்கும் தேடாதே உன் கண்களை மூடி முழு மனதோடு என நினைத்துப்பார் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் குழந்தை இனிப்பான நிகழ்வுகள் இல்லத்தில் நடக்கும் உன் மனவலி போக்கி உன் முகத்தில் புன்னகை மலர செய்யும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் இந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாக இரு நான் கொடுக்க போகும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும் தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறும் நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பார் அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றார்கள் ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும் குழந்தை நீ எதை தேடுகின்றாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும் அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும் உறுதியோடு என்னை பற்றிக்கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறி கலங்காது இவ்வுலகை விட்ட பிறகு சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன் நான் என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும் என்னுடைய பூத உடல் என் சமாதியில் இருந்து பேசும் என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் செயல்படுவேன் உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் நிம்மதியாக இரு தங்கமே நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள் அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி தருவேன் கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும் என் தங்கமே நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிக்கிறது இனி அப்படி நடக்க விடமாட்டேன் என் ஆசிர்வதம் இப்போது உனக்கு விட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டுகளிப்பார் உன் துணையை நீ இழந்து விட மாட்டாய் குழந்தையே பயப்படாதே உன் துணையை எந்த ஒரு பெண்மணியாலும் உன்னிடம் இருந்து பிரிக்க முடியாது அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன் தங்கமே கலங்காது உனக்கு மனநிறைவை அளிக்கக்கூடியவை மட்டுமே நான் செய்வேன் அதற்கான காலம் கணியும் வரை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு நீ புலம்பிய நாளெல்லாம் மறைந்து விட்டது குழந்தையே உனக்கான் நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பமாகி விட்டது கலங்காது உன்னோடு என்றும் நான் துணையாக இருப்பேன் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்து விட்டது உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும் நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன் உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன் காத்திருக்க கற்றுக்குள் எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது அவசரப்படுவதா நிம்மதி தொலைகுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை தங்கமே கலங்காது பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான் தன் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான் எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டா எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை அமைதியாக இரு மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடும் வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமவே ஒதுங்கிவிட வேண்டும் அதுவே நமக்கு மரியாதை நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி உன்னிடம் திறமைகள் எத்தனை இருந்தாலும் பொறுமை பொறுமையில்லையின் வெற்றி உன்வசமாகாது நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும் கலகம் செய்ய விரும்புவோர் தாங்கள் ஒரு நாள் அழிந்து போவார்கள் என்பதை அறிவதே இல்லை அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும் அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும் சில மனிதர்களும் அதுபோன் கணிப்பது கொஞ்சம் கடினம்தான் குழந்தையே ஆனால் இவர்கள் கடவுளிடமிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கப் போகின்றேன் மகிழ்ச்சியோடு இரு வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று கேட்காதே ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையையே மாற்றிவிடும் இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன் நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன் விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் நான் இருக்கின்றேன் தங்கமே இனி உன் வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கையோடு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும் இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வில் முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கின்றார் அனைத்திலும் இருந்த உன்னை காக்க நான் விரைந்து வருவேன் நம்பிக்கையுடன் காத்திருத்தங்கமே எதையும் நீ இழந்துவிடவில்லை அனைத்தும் என் கஜானாவில் பாதுகாப்பாக இருக்கின்றது சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக நான் மாற்றித் தருவேன் கலங்காதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடு உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா